அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி உருவானது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் மீண்டும் புயல் உருவாகுமா? நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி எந்த மாவட்டம் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது போல நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக மீண்டும் இரண்டு முதல் மூன்று புயல் உருவாகக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி நவம்பர் மாதம் ஏழாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பாஞ்சாம் தேதி வரை தமிழகத்தில் நல்ல மழை தொடரும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி வங்கக்கடலில் உருவாகும் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழ்நாடு, ஆந்திரா, ஒடிசா ஆகிய பகுதியில் பெய்த கனமழை காரணமாக தற்போது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதனையடுத்து நவம்பர் மாதம் நான்காம் தேதி வரை தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்தது. இந்நிலையில் தான் தற்போது ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் நவம்பர் மாதம் நான்காம் தேதி வரை தமிழகத்தில் இடியுடன் கூடிய கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி அன்று வெளியிட்ட செய்திக்குறிப்பில் வங்கக்கடலில் மத்திய பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என அறிவிக்கப்பட்டனர். இது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். மேலும் அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி அன்று அரபிக்கடல் பகுதியில் கிழக்கு மத்திய பகுதியில் இருந்து ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அரபிக்கடல் மட்டுமல்லாமல் அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்றைய நாட்கள் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமாக வலுப்பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஐந்து முதல் ஏழு நாட்கள் வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் பொறுத்தவரை நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் மழையின் தாக்கம் தொடரும் அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் பிறகு நவம்பர் மாதம் ஏழாம் தேதி முதல் பாஞ்சாம் தேதி வரை ஒரு புதிய புயல் காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிக கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு பல்வேறு இடங்கள் பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக பருவநிலை மாற்றம் காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு மீண்டும் கனமுதல் அதிக கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.